நாணனும் காடனும் திண்ணனாரோட அம்மா அப்பாவை கூட்டிட்டு வர போனது கூட திண்ணனாருக்கு தெரியல. அவர் வேக வேகமா தொன்னையில மாமிசத்தை எடுத்துக்கிட்டார். சாமிக்கு திருமஞ்சனம் செய்ய ஆத்து தண்ணிய குடிச்சு முழுங்காம வாயிலேயே வச்சுக்கிட்டார். பூக்களை புடுங்கி அவர் தலைமுடியில செருகிட்டார். ஒரு கையில வில்லையும் அம்பையும் வச்சுட்டு இன்னொரு கையில தொன்னையில இறைச்சியை எடுத்துட்டு கிளம்பினார். ஐயோ, என் உயிர் துணையான சாமி ரொம்ப பசியினால இழைச்சு போயிருப்பாரோன்னு நினைச்சு இரக்கப்பட்டு பதபதச்சு போய் ஏங்கி கொஞ்சம் இறை சாப்பிடணுமேன்னு மனசு தாங்காம ஓடுற பறவை மாதிரி அவர் மன ஓட்டம் பின்னாடி வர இவர் அதுக்கு முன்னாடி சாமி கிட்ட போனார். சாமி கிட்ட போனதும் அவர் திருமுடி மேல இருந்த பூக்களை தன்னோட கால் செருப்புனால கீழே தள்ளி விட்டார். தன் வாயில இருந்த திருமஞ்சன நீரை தன்னோட மனசுல உள்ள அன்பை துப்புறவர் மாதிரி திருமுடி மேல துப்பினார். தன் தலையில இருந்த பூக்களை இறைவன் திருமுடி மேல சாத்தினார். தொன்னையில இருந்த இறைச்சிய சாமி முன்னாடி வச்சு மிருதுவா நல்லா இருக்க இறைச்சி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து எடுத்து அம்புல கோர்த்து நெருப்புல பதமா காய்ச்சி பல்லுல மென்னு பார்த்து நாக்கால ருசிச்சு பார்த்து படைச்சிருக்கேன். இந்த இறைச்சி எல்லாம் நல்லா இருக்குது, சாமி இதை சாப்பிடணும்னு சொல்லி படைச்சார். அப்புறம் சூரியன் மறைஞ்சது. துஷ்ட மிருகங்கள் ஏதாவது சாமிக்கு கஷ்டம் கொடுக்குமோன்னு நினைச்சு பயந்து அம்பு பூட்டின வில்லோட தயார் நிலையில நின்னார். மறந்து போய் கூட கண்ணை மூடாம சாமிக்கு பக்கத்திலேயே கண்ணு முழிச்சிட்டு நின்னார். விடிஞ்சதும் சாமிக்கு இறைச்சி எடுத்துட்டு வர்றதுக்காக வேட்டையாட மலைச்சாரலுக்கு போனார். அப்போ அங்க அறிவு, அருள், அடக்கம், தவம், சிவபக்தி முதலானது எல்லாம் திரண்டு ஒரு வடிவம் எடுத்து வந்த மாதிரி திருக்காலத்தியப்பர தினம் சைவ ஆகமப்படி அர்ச்சனை செய்கிற சிவகோசாரியாருங்கிறவர் வந்தார். அவர் நல்வினை தீவினைகள்னால ஏற்படுற நல்லது கெட்டது எல்லாத்தையும் சம புத்தியோட பாக்குறவர். அழகான பெண்கள் வழிய வந்து தன்னை தழுவினாலும் அதனால சித்தம் கலங்காம அவங்கள தாயின்னு மதிக்கிற மகா முனிவர். அவர் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து போய் பொன்முகலியாத்துல குளிச்சு சுவாமிக்கு அர்ச்சனை செய்ய திருமஞ்சனமும் பத்திர புஷ்பங்களையும் எடுத்துட்டு சிவ நாமத்தை உச்சரிச்சபடி சுவாமி சன்னிதானத்துக்கு வந்தார். அதுக்கு பக்கத்துல வர வரவே அங்க வெந்த இறைச்சியும் எலும்பும் இருக்கிறத பார்த்து நடுநடுங்கி போனார். குதிச்சார். பக்கத்துல ஓடி போய் நின்னு, தேவாதி தேவனே, தேவரீரோட சன்னிதானத்துக்கு வர பயப்படாத துஷ்ட வேடர்கள் இந்த காரியத்தை பண்ணி இருக்கணும். அவங்க இப்படி செஞ்சுட்டு போக நீங்களும் சம்மதிச்சிங்களான்னு சொல்லி பதறி போய் அழுது விழுந்து புரண்டார்.
அப்புறம் சுவாமிக்கு அர்ச்சனை செய்யாம நேரம் கடந்து போச்சுன்னா என்ன பிரயோஜனம்னு நினைச்சார். அங்க இருந்த இறைச்சியையும் எலும்பையும் தொன்னையையும் தொடப்பத்தால தள்ளி சம்பிரோக்ஷணம் செஞ்சார். திரும்பி போய் பொன்முதலியாத்துல குளிச்சுட்டு வந்தார். வேத மந்திரங்கள்னால சுத்தி செஞ்சார். ருத்ர சமக நமகத்தினால சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணினார். பத்திர புஷ்பங்களால அர்ச்சனை செஞ்சார். சுவாமி முன்னாடி நின்னு ரெண்டு கைகளையும் தலைக்கு மேல குவிச்சு ரெண்டு கண்கள்லாம் ஆனந்த கண்ணீர் வடிய திருமேனி முழுசு ரோமம் சிலிர்க்க அக்னியில அகப்பட்ட மெழுகு மாதிரி இலகி உருகி நாத்தழும்ப கீத நடையில இருக்க சாம வேதத்தை பாடினார். அதுக்கப்புறம் பல தடவை சுத்தி வந்து சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டு நிம்மதியா கிளம்பி தன்னோட தபோவனத்துக்கு போனார்.